ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து முதல் திருமொழி ஏழாவது பாசுரம். மருட்டார் மென்குழல் கொண்டு பொழில் புக்கு வாய் வைத்து அவ்வாயர் பாடிதம் அவ்வாயர் தம்பாடி சுருட்டார் மென்குழல் கன்னியர் வந்து உன்னை சுற்றும் தொழ நின்ன ஜோதி பொருட்டாயமில்லேன் எம்பெருமான் உன்னை பெற்ற குற்றமல்லால் மற்றிங்கு அரட்டா உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. மருட்டார் மென்குழல் கொண்டு பொழில் புக்கு வாய் வைத்து அவ்வாயர்தம் பாடி சுருட்டார் மென்குழல் கன்னியர் வந்து உன்னை சுற்றும் தொழ நின்ன சோதி பொருட்டாயமிலேன் எம்பெருமான் உன்னை பெற்ற குற்றமல்லால் மற்றிங்கு அரட்டா உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. மருட்டார் மென்குழல், மருட்டார் கேட்பவர்களை மயக்கடிக்கக்கூடிய மயங்க பண்ணும் திறமை உள்ள, அதான் மருட்டார். எது என்னது? புல்லாங்குழலை பற்றி சொல்கிறார். மருட்டார் மென்குழல், அப்படிப்பட்ட மெல்லிய துனியை உடைய குழல் கொண்டு, வேங்குழலை கொண்டு, புல்லாங்குழலை கொண்டு கேட்பவர்களை மயங்கரிக்கக்கூடிய ஒளியை ஏற்படுத்தும் புல்லாங்குழலை கையில் கொண்டு பொழில் புக்கு. பொழில் புக்குன்னா சோலையில் பூந்தான் கண்ணன். வாய் வைத்து, இதுனா வாயை வச்சு ஊதுறான். இப்போ எப்படி இந்த மருட்டார் மென்குழல் கொண்டு பொழில் புக்கு வாய் வைத்து, வாயை வைத்து உண்ணோடனே அவ்வாயர் தம்பாடி சுருட்டார் மென்குழல் கன்னியர் வந்து உன்னை சுற்றும் தொழ நின்ன சோதி. அந்த ஆயர்பாடியில் இருக்கிற சுருட்டார் மென்குழல், சுருண்ட மெல்லிய கூந்தலை உடைய கன்னியர்கள் பெண்கள் வந்து உன்னை சுற்றும் தொழ நின்ன சோதி, அவர்கள் சுற்றி உன்னை தொழும்படியாக நின்ன தேஜஸை உடையவனே. அப்படின்னு புரியுறதா உங்களுக்கு? மருட்டார் மென்குழல் கொண்டு பொழில் புக்கு வாய் வைத்து அவ்வாயர் தம்பாடி சுருட்டார் மென்குழல் கன்னியர் வந்து உன்னை சுற்றும் தொழ நின்ன சோதி பொருட்டாயமில்லேன் அப்படின்னு இருக்குது பாசுரத்தில். பொருள் தாயமில்லேன் அப்படின்னு அதுக்கு அர்த்தம் பின்னாடி பார்த்துக்கலாம். சோதி எம்பெருமான், பொருள் தாயமில்லேனுக்கு அப்புறம் அர்த்தம் வருது. பொருள் எம்பெருமான் உன்னை பெற்ற குற்றமெல்லால் மற்றிங்கு, உன்னை பெற்ற, உன்னை நான் மகனாக பெற்றேன் என்ற குற்றத்தை தவிர மற்ற இங்கு இந்த இடத்துல எனக்கு பொருட்தாயமில்லை, ஒரு பிரயோஜனமும் எனக்கு இல்லை. பொருட்தாயம் இல்லைன்னா சம்பாத்தியம் எதுவும் கிடையாது எனக்கு. வேறொரு பொருளையும் நான் சம்பாதிக்கவில்லை. என்ன உன்னை பெற்றேன் என்ற குற்றத்தை தவிர இந்த இடத்தில் நான் பொருட்தாயமில்லேன், வேறு எந்த பொருட்களையும் எனக்கு ஆதாயமாக கிட்டவில்லை. அரட்டா இப்படிப்பட்ட தீம்பனே உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கஞ்சுவன் நம்மம் தன்னை. போய் அவங்களுக்கு பொருட்டாயமிலேன் எம்பெருமான் உன்னை பெற்ற குற்றமல்லால் மற்றிங்கு, மற்றிங்கன்னா இந்த இடத்துல உன்னை பெற்ற குற்றம் என்கிற அதை தவிர வேறு எந்த பொருள் ஆதாயமும் எனக்கில்லை. அரட்டா உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கஞ்சுவன் அம்மம் தரவே. பாசுரம் எடுத்து படிக்கலாம் நினைக்கிறேன். மருட்டார் மென்குழல் கொண்டு பொருள் புக்கு வாய் வைத்து அவ்வாயர் தம்பாடி சுருட்டார் மென்குழல் கன்னியர் வந்து உன்னை சுற்றும் தொழ நின்ன சோதி. ரொம்ப வசதியாக சொல்லியிருக்கார் தாயார். பொருட்டாயமில்லேன் எம்பெருமான் உன்னை பெற்ற குற்றமல்லால் மற்றிங்கு அரட்டா உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. அர்த்தமாயிடுத்து. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.